கிங் டேவிட் தனது அலங்காரமான சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரது இருப்பு பரந்த சிங்காசன அறையை கட்டளையிடுகிறது. ஆலோசகர்கள் மற்றும் அரண்மனை அதிகாரிகள் மரியாதையுடன் நிற்கின்றனர். அவர்களின் முகங்கள் டேவிடின் ஆட்சியின் சக்தி மற்றும் செழிப்பை பிரதிபலிக்கின்றன. உயர்ந்த ஜன்னல்களிலிருந்து சூரிய ஒளி பாய்கிறது. டேவிட் ஒரு மனுவாளர் பேசுவதை கவனமாக கேட்கிறார். ஒரு பணியாளர் அணுகுகிறார், தற்காலிக அமைதியை உடைத்துக்கொண்டு. தீர்க்கதரிசி நாதான் வந்துள்ளார், உங்களின் மகிமை. அலங்காரமான சிங்காசன அறையில் நாதான் நுழைகிறார். அவரது அடிகள் மெதுவாக ஒலிக்கின்றன மற்றும் கிங் டேவிட் முன் ஆழமாக வணங்குகிறார். டேவிட் தனது சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அரசரான மற்றும் கவனமாக நாதான் ஒரு அநியாயக் கதையை விவரிக்கிறார். நாதனின் கதை வெளிப்படும்போது டேவிடின் முகபாவனை ஒரு கொதிக்கும் கோபமாக மாறுகிறது. அவரது அரசரான அமைதியின் கீழ் ஒரு தெளிவான கோபம் உருவாகிறது. நாதான் ஒரு கையை உயர்த்தி நேரடியாக டேவிடை நோக்கி சுட்டிக்காட்டி, நீங்கள்தான் அந்த மனிதர் என்று அறிவிக்கிறார். அவரது அறையின் தனிமையில் டேவிட் மண்டியிட்டு அவரது உருவம் மங்கலான கல்லின் எதிரே ஒரு நிழலாக இருக்கிறது. ஓ கடவுளே, என்னை மன்னிக்கவும் என்று அவர் கிசுகிசுக்கிறார். அவரது குரல் அமைதியான அறையில் ஒலிக்கிறது. அவர் சொல்கிறார், என் செயல்கள் உங்களின் நம்பிக்கையை வஞ்சித்துள்ளன. என் ஆன்மாவிற்கு ஒரு கறை. அவரது வேண்டுதல் தீவிரமாகிறது. உங்களின் கருணை, உங்களின் அருள், உங்களின் மன்னிப்பு என நான் வேண்டுகிறேன். ஒரு தெய்வீக கருணையின் உணர்வு அறையை ஆட்கொள்கிறது. அவரது சுமைப்பட்ட ஆன்மாவிற்கு ஒரு மென்மையான அலை ஊற்றுகிறது. மினுமினுக்கும் மெழுகுவர்த்தியின் ஒளி அவரது முகத்தில் ஒரு வெப்பமான ஒளியை வீசுகிறது. துக்கத்தின் மத்தியில் ஒரு மெல்லிய அமைதி நிலைகிறது.